கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்று இதுவரை செலுத்தாதவர்களுக்கு வட்டி மற்றும் அசலுடன் நிலுவைத் தொகையை செலுத்த செப்டம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் சலுகையுடன் கூடிய கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக தருமபுரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியோட இணை பதிவாளர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் தெரிவிப்பது என்ன அப்படின்னா, தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் செயல்படும் தருமபுரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் கிளைகள் மற்றும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலம் வழங்கப்பட்டு டிசம்பர் 31, 2022 அன்று முழுமையாக தவணை தவறியுள்ள அனைத்து பண்ணைசாரா கடன்கள், அரசாணை வெளியிடப்பட்ட நாளன்று தவணை தவறி 3 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட வேளாண் சார்ந்த மத்திய கால கடன்கள், பண்ணை சார்ந்த நீண்ட கால கடன்களும் சிறப்பு கடன் தீர்வு திட்டம் 2023 கீழ் 100% மொத்த தொகையையும் செலுத்தி வட்டி சலுகை பெறுவதற்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. இதில் மொத்த தொகை என்பது நிலுவை மற்றும் வட்டி தொகையை குறிக்கும். எனவே இவ்வட்டி சலுகையை பயன்படுத்தி செப்டம்பர் 23, 2025 தேதிக்குள் தங்களது நிலுவைத் தொகைகளை செலுத்தி பயனடையலாம் என அரசு தெரிவித்துள்ளது. இந்த மாதிரி உடனுக்குடன் தமிழ்நாடு பற்றின செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.